வணக்கம். சரியாக பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வந்துள்ள நேரம் பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இறங்கி அடிக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களால் அதிர்ந்து போன பாஜக. அப்படி பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வந்துள்ள நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியாவின் அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. 6 கட்ட தேர்தல்கள் முடிவடைந்த நிலையில் இறுதிக்கட்ட தேர்தல் வருகிற ஜூன் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு நாடு முழுவதும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் பிரதமர் Modi அவர்கள் இன்றைய தினம் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்துள்ளார். கன்னியாகுமரி வந்துள்ள பிரதமர் Modi அவர்கள் படகு மூலம் விவேகானந்தர் நினைவு பாறைக்கு சென்று தியான மண்டபத்தில் தியானம் செய்ய உள்ளார். கன்னியாகுமரியில் இருக்கும் இந்த பாறை சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. கௌதம புத்தரின் வாழ்வில் சாரநாத் சிறப்பிடத்தை பெற்றது போல சுவாமி விவேகானந்தரின் வாழ்விலும் இந்த பாறை ஒரு சிறப்பிடத்தை பெற்றுள்ளது என்று மக்கள் நம்புகிறார்கள். அதாவது விவேகானந்தர் அவர்கள் நாடு முழுவதும் அலைந்து திரிந்து கன்னியாகுமரிக்கு வந்து 3 நாட்கள் தியானம் செய்து வளர்ந்த இந்தியாவை நோக்கிய பார்வையை திருப்பியதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது பிரதமர் Modi அவர்கள் கன்னியாகுமரி வந்து விவேகானந்தர் அவர்கள் தியானம் செய்ததாக கூறப்படும் அதே பாறையில் அமர்ந்து 3 நாட்கள் தியானம் செய்கிறார். அதாவது ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தல் முடிவிற்கு முன்பாகவும் பிரதமர் Modi அவர்கள் ஆன்மீக பயணம் செல்வது வழக்கம். அந்த வகையில் 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு முன்பாக சிவாஜியின் பிரதாப்கர் பகுதிக்கு சென்றார் பிரதமர் Modi. அதேபோல் 2019ஆம் ஆண்டு கேதார்நாத்திற்கு சென்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன்படி தற்போது கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறைக்கு சென்று 3 நாட்கள் தியானம் மேற்கொள்கிறார் Modi அவர்கள். இந்த நிலையில் பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வந்துள்ள நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதனை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. குறிப்பாக பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வந்துள்ள நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி செல்ல இருக்கிறார். அதாவது ஜூன் 1ஆம் தேதி மாலை டெல்லியில் இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. அதில் பங்கேற்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜூன் 1ஆம் தேதி காலையே டெல்லி புறப்பட்டுச் செல்கிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் India kootani நாடாளுமன்ற தேர்தலில் செயலாற்றியது குறித்தும் வெற்றி வாய்ப்பு குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளது. மேலும் முக்கியமாக தேர்தல் முடிவுக்கு பின் India kootani எவ்வாறு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பது பற்றியும் ஆலோசிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்த முறை India kootani தான் வெற்றி பெறும் என்று India கூட்டணியின் தலைவர்கள் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளனர். அந்த வகையில் ஜூன் 1ஆம் தேதி நடைபெறும் India கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் India கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் அதிகம் என்று கூறப்படுகிறது. India கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் லிஸ்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது பெயரும் இடம்பெற்றிருப்பது கவனிக்கத்தக்கது. பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வந்துள்ள நிலையில் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களோ அதே நாளில் டெல்லி புறப்பட்டுச் செல்ல இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.